10,000.
10,000 மிதி. இது நான் தரேனே. என்ன செய்கிற? இப்போ தங்கச்சிக்கா அக்கா வந்திருக்கிறா. இப்போ அக்கா என்ன பண்ணுறது? தங்கச்சி கண்டு எப்படியோ உதவி கிடைக்கணும்னு வந்திருக்கு. ரெண்டு பேரும் இப்படி வந்து நின்றுருக்காங்க மச்சான். நான் அவங்களோட முகத்தை ரெண்டையும் மறைச்சி தான் நான் போடுவேன். நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். நாவற்குடா மட்டக்களப்பு மாவட்டம் மச்சான்.
இந்த காசு தந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி சொன்ன இப்போ இந்த காசு.
இது HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? நாவற்குடாவாம். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டமாம். என்னது மட்டக்களப்பு மாவட்டம். அந்த பக்கம் என்ன கோயிலாம்?
கன்னியம்மன் கோயில்.
கன்னியம்மன் கோயில்.
அதுக்கு அங்கே மஞ்சள் வீரபத்திரம் கோயில்.
எல்லா கோயிலும் இருக்குண்ணே. நிறைய கோயில் இருக்கு மச்சான் நாவற்குடாவில். ஆனால் சேர்ச்சும் இருக்குண்ணே நிறைய.
சேர்ச்சி நம்ம.
ஓ, ரெண்டு மூணு சேர்ச் இருக்கு இஞ்சால பின்பக்கம். அந்த இடத்துல. ஆனால் இதில் ஏரியா பேர் என்ன?
இது வந்து சேர்ச்சி ரோட்டு நாவற்குடா.
அந்த இடத்துல. ஆனால் இஞ்சால தண்ணி மழை பெஞ்சா தண்ணி நிற்கிறத அப்படியான இடத்துல இருக்கு மச்சான். என்னென்னு சொன்னால் இவங்களோட மகள் கொஞ்சம் கிட்னி பிரச்சனை மச்சான். கொஞ்சம் என்னன்னா கடும் சேதமாக இருக்கு. அதுக்காக தான் வந்திருக்கேன் உதவி கொண்டு. இந்த இருக்கு மச்சான் வீடு, உதவி செய்கிற வீடாம். சரி, ஏரியா பாருங்க. இஞ்சால பக்கம் காடு, அதே மாதிரி இந்த பக்கம் காடு. சரியா மச்சான், உங்களோட மகளுக்கு தான் இப்போ நம்ம ஒரு சின்ன உதவி வீடியோ வந்திருக்கேன். ஐயாவுக்கும் மேலாது இங்கே பாருங்க, அவரும் காலு அது உடம்பும் கஷ்டம். அதோட உங்களோட மகளுக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு பிரச்சனை மச்சான். கிட்னி ஃபெயிலியர் ஒன்று ஒன்று இல்லாமல் போயிட்டு ஒன்று அதுவும் சேதமாக போக போகுது. இப்போ அவங்களுக்கு சீக்கிரமாக உதவிகள் வேணும் மச்சான். உங்களோட கையில் இருக்கு. ஏன்னா கட்டாயம் அதுக்காக தான் வந்திருக்கேன். பிரச்சனை இல்லை, வீடியோ ஒன்று போட விட்டோமா மகளோட கதைச்சு அவரால் கதைச்சி கேளாம இருக்கு மச்சான். எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறது, வயசாயிது. அதே மாதிரி அவங்களோடவுக்கும் வயசாயிது. இனி அவங்களோட அக்காவும் தங்கச்சியும் தான், அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளையும் தான் ரெண்டு பேரும் கதைப்பாங்க. வாங்கலாம், அந்த வீடு இந்த அருகே போனால் தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும் மச்சான். சரியா? வாங்க அந்த வீட்டுக்கு போவோம்.
இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்க ஒரு மாதத்துல 4 தரம் டயாலிசிஸ் பண்ணுறாங்க.
ஆ.
என்ன சொன்னால் இப்போ அது இப்போ எந்த நாளும் பண்ணலான்னு சொல்கிறாங்க. டக்குன கிட்னி வைக்கிறத பார்க்க சொல்லியிருக்குது. இப்போ 2 கிட்னியும் ஃபெயிலியர்ன்னு தான் சொல்லியிருக்கு.
ஆ.
இப்போ ப்ரைவேட்டாக செய்ய போனால் 80 லட்சத்துக்குள்ளே முடியும்.
ஆ.
அப்படி வேற ஒரு ஆட்களை எடுத்து ஜென்ரலில் செய்கிறேன்னு சொன்னால் 40 லட்சத்துக்குள்ளே முடியும்னு சொல்கிறாங்க.
அது ஹாஸ்பிட்டலால்?
ஓ, ப்ரைவேட்டாண்டா 80 லட்சத்துக்குள்ளே முடியும்.
ப்ரைவேட்டாண்டா?
ஹாஸ்பிட்டலில் செய்கிறேன்னா 40 லட்சத்துக்குள்ளே முடியுமன்றாங்க.
40 லட்சம் ரூபாயில் முடியும்னு. அப்போ இது எப்போ வந்தது?
இது ரெண்டாம் மாதம் 2025 ரெண்டாம் மாதம் 16ஆம் தேதி.
அப்போ அந்த பிள்ளைக்கு இப்போ என்ன இப்போ சீக்கிரமாக செய்யணும்ன்றாங்க.
செய்யணும்னு சொல்கிறாங்க. 8 மாசமாக டயாலிசிஸ் பண்ணி கொண்டே இருக்காவு.
ஆ ஆ இப்போ இது இப்போ கடைசி எப்போ வந்து?
நேற்று செய்த போய்.
நேற்று செய்தது. நேற்று செய்ததுல என்ன சொல்லிக்காங்க?
கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்தா நல்லமன்னு சொல்கிறாங்க. எங்கேயாவது ஹெல்ப் கேட்டு எடுங்க கிட்னி வைக்கிறதுக்கு. எந்த நாளும் செய்யலை, சின்ன வயசு அவைக்கு.
ம்.
சொல்கிறாங்க.
இப்போ இவங்க ஆரம்பத்தில் எப்படி?
ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தது. சும்மா திடீரென்று ஒரு தலையிடி வந்தது. தலையிடி வந்து சக்தி வந்தது. வேற இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போய் அங்கே வச்சு எல்லா டெஸ்ட்டும் எடுத்தவங்க. அப்போ எடுத்த இடத்துல சொன்னாங்க, வைக்கு அந்த யங் ப்ரெஷருன்னு சொல்லி அதுதான் கூடி இருக்குது, கூடுதலாக இருக்கம்மா, மற்ற சுகரும் கூடி இருந்திருக்குது, நீங்கள் இதை பார்க்கல, கவனிக்காதபடியா கிட்னியை தாக்கிட்டது.
கிட்னியை ஃபுல்லாக தாக்கி போட்டு.
ஃபுல்லாக தாக்கிட்டு ஒன்று அப்படியே செயலிலேருந்து போய்த்து இன்னொன்று தாக்கி கொஞ்சமாக வந்து கொண்டிருக்க, டக்குன்னு செய்கிறத பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
கொஞ்சமாக வந்து ஆ
என்னன்னு சொன்னால் இப்போ அப்பாவாலே மேலா சகோதரங்களும் கல்யாணம் கட்டித்தாங்க. இப்போ அவங்க அந்த ஊசி மருந்துகள் வாங்குறதுக்கு கொடுப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போண்டா ஓட்டோவில் தான் போய் வார. நைட்டில் 7 மணிக்கு டயாலிசிஸ் போனால் இரவு 12 மணி ஆகும். அப்போ அந்த உதவிகள் அவங்க செய்கிறாங்க. இந்த ஊசி மருந்துக்குரிய காசுகள், ஓட்டோக்குரிய காசெல்லாம் சகோதரங்கள் கொடுத்து கொள்கிறேன். பட் இப்போ இதுக்குரிய இப்போ கிட்னி வைக்கிறேன்னு சொன்னால் இவ்வளோ 40 லட்சம்னு சொல்லக்குள்ள கொஞ்சம் கஷ்டம் எடுக்கிறது.
40 லட்சம்ன்றாலும் கஷ்டம்தான். ரெண்டாலும் இப்போ 40 லட்சம் காசு வந்தால் அதுக்குரிய கிட்னி ஆர்ட் டைம் வந்து செய்து தருவாங்கன்னு சொல்லிக்காங்களே?
ஓ, எங்களோட மாமா ஒரு ஆள் சொல்லிக்கார, எடுத்து
சொல்லிக்காரு செய்து.
ஒரு ஆள் சொன்னதான், இப்படி வேணுமென்னு சொன்னால் சொல்லுங்கண்டு. அப்போ டாக்டர் ஒரு ஆள்கிட்ட கேட்ட இடத்துல ஜென்ரலில் சொன்னவங்களா 40 லட்சத்துக்குள்ள.
அப்படி ஒன்று ஏற்பாடு ஒன்று இருக்கீனே. இப்போ காசு ரெடியாகனா அந்த மாதிரி ஏற்பாடு செய்வாங்க.
ஓ, எடுக்கலாம்னு சொல்லிக்காங்க.
எடுக்கலாம்னு சொல்லிக்காங்க.
காசை ரெடி பண்ணீங்கடா நாங்கள் கதைச்சு எடுத்து தருவோம்.
இப்போ அதுக்கிடையில அந்த பிள்ளைக்கு உதவி வேணும்.
உதவி வேணும்.
அப்போ எல்லாரும் இந்த போகிற வாரதுக்கு உங்களோட சகோதர உதவி செய்யுது.
சகோதரமாக அது உதவி செய்யுது.
இப்போ வச்சுக்கிற நீங்க?
என்னோட இருக்கிறவ என் அம்மா அங்கே சமைக்கிற தங்கச்சி வீட்டில் சமைச்சு சாப்பாடு. இப்போ அவைக்கு அந்த அதுக்குரிய சாப்பாடெல்லாம் கொடுக்கலாதே, அவங்க சொல்கிற சாப்பாடுகள் அதுகளை தான் கொடுக்குறோம்.
அப்போ உங்களுக்கும் பிள்ளைகளுக்கு தானே?
எனக்கு ரெண்டு.
பிள்ளைகளுக்கு இப்போ தானே கடைசி?
இதுதான் கடைசி.
அப்போ கடைசி முதல் நீங்களா?
இல்லை, நான் மூப்பு, ரெண்டாவது தங்கச்சி இருக்கோம், இப்போ மூணாவது தங்கச்சி.
ஆ, தங்கச்சி இருக்காவுண்ணே. அவட தங்கச்சி அவ இப்போ கடைசி.
அவ தான் கடைசி.
அது சரி. என்ன பேர் உங்களோட?
சரோஜா.
ஆ, இப்போ எத்தனை வயசு?
25 வயசு.
25 வயசு. இப்போ அவனத்துக்கு குயிக்காக இழந்து போகுது, நான் உங்கள் செயல் காட்டு போகுது.
செஞ்சு உடனடியாக வைங்கண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த முதல் இருந்ததுக்கும் இப்போ இந்த டாக்டர் வீசிங் வேறு ஆளுக்கு.
இப்போ ஒழுங்கா சாப்பிட்றாவ?
இல்லை, சாப்பிட்ற இல்லை, சாப்பாடெல்லாம் குறைவு.
சாப்பிட்ற குறைவு ஏழாம இருக்கு இப்போ.
அந்த மூச்சு இருக்கிறேன்.
ஆ, இப்போ உங்களோட உறவுகளுக்குள்ள அப்படி கஷ்டம்.
எங்களுக்குள்ள இருக்கிறண்டா கஷ்டம். என்ன எல்லாரும் சின்ன சின்ன நாடு தானே. இப்போ கட்டார் அப்படி அது எல்லாம் இருக்காங்க சௌரங்கள்.
அவங்க தண்டி தாரத்துக்கும் இப்போ அவங்க ஒரு கொஞ்சம் செய்வாங்க, ஒரு 2 லட்சம் அப்படி எடுக்கலாம். இப்போ 40 லட்சம்ன்றக்குள்ள கஷ்டம் தானே எடுக்கிறவங்களுக்கு.
40 லட்சம்ண்டா சும்மாவா? சும்மா செய்யாம நீ யோசிக்காமண்ணா அழுகாத சரியா? நீ யோசிக்க கூட அவங்க கூட கையில் ஆயிருக்கு. இவங்களுக்கு சீக்கிரமாக அந்த ஒன்று செயல் கட்டு போயிட்டு மற்றதும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு வேறுன்னு சொல்கிறாங்க மச்சான். அதுக்கிடையில் இவங்களை செய்ய பார்க்கணும்னு சொல்லிக்காங்க. எப்போ செய்யணும்னு சொல்லிக்காங்க?
காசு ரெடின்னு சொன்னால் அவங்க அதுக்குரிய இதை எடுப்பாங்களாம்.
அப்போ அந்த மற்றதும் ஒன்று போய்த்தன்னு சொல்கிறாங்க, மற்றதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு டேட்டை சொல்லிப்பாங்க.
அதுக்கு டேட் சொல்லலை, இதை எடுத்தா நாங்கள் டக்குன்னு செய்கிறது.
டேட்டு சொன்னால் மனசு கொஞ்சம் கஷ்டப்படுமன்றதுக்காக அதுக்கிடையில் காசு ரெடி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
அதுதான் குருநாளில் சொன்னவங்க டக்குன்னு செய்யுங்கன்னு சொன்னால் இவட நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்கிறது.
மோசமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரே அடியாக டாக்டர் சொல்ல மாட்டார். ஏன்னா மனசில் ஒரு கவலையும் வந்து பிள்ளையும் ஒரு ஏற்கனவே இப்படி ஒரு டென்ஷனில் இருக்கியல்.
ம்
இப்போ உங்களை இதை பார்க்குற நேரம் தங்கச்சிர இதுக்கு கவலையாக இருக்கு பார்க்க. யோசிக்க தேவையில்லம்மனா, நல்ல உறவுகள் இருக்கி பார்ப்போம். ஏனண்டா இப்படி கிட்னி பெரிய வருத்தக்காராக்களுக்கு பெரிய தொகை தான் தேவைப்படுறது.
ம்
எங்கே போகிறேன்ட்டு தவிச்சு திரிகிறீர்கள். இப்போ நிறைய பேர் எனக்கு இப்போ உங்களோட வீட்டை உங்களோட இவங்களா கோல் எடுத்து வரல மச்சான். எனக்கு எங்கேயோ இருந்து கோல் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் எனக்கு எடுத்து சொன்னவிய, உங்களோட நிலவரத்தை பார்த்து இந்த பிள்ளைக்கு போய் செய் மச்சான், வீடியோ போடு, நல்ல உறவுகள் இருக்காங்க, உதவி செய்வாங்கன்னு தான். இப்போ உங்களுக்கு தெரியும் உங்களோட நம்பர் யாரு, அந்த அவங்களோட அண்டி, அந்த அண்டிக்கு இன்னும் 2 பேர் அவங்க அப்படி மூலமாக தான் நான் வந்திருக்கேன். இப்போ நீங்கள் நேரடியாக என்னோட கதைக்கையும் இல்லை, அதுக்கப்புறம் அவங்களோட இடத்த கேட்டு தான் நான் வந்தேன். அப்படி இருக்கக்குள்ள மச்சான் அந்த தங்கச்சிக்காக அந்த அக்காவும் வந்து குடும்பம் சரியான கஷ்ட நிலைமையில் இருக்கு. இந்த புள்ளோட கிட்னி வேலையை சரி பண்ணுறதுக்கு மச்சான் அவங்களோட கையில் இருக்கு. என்னமோ தெரியல, இப்படியான ஆட்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் மச்சான். சின்ன ஒரு வயசு, எத்தனை வயசுனா 25 வயசு கடைசி புள்ள அந்த குடும்பத்தில்.
25 வயசு.
நல்லா பாருங்க மச்சான், முகத்தை பார்த்தா உடம்பை பார்த்தா எல்லாம் மேலாது, சாப்பாடும் சாப்பிடுது இல்லை. ஏதோ நல்ல ஒரு உதவிகள் வந்து சேர்ந்துன்னு சொன்னால் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும் மச்சான். அந்த வீடியோ ஷேர் பண்ணால் இது வந்து நாவக்குடாவில் இருக்கு, நாவற்குடா மட்டக்களப்பு மாவட்டம் அப்படி ஒன்று இருக்கு மச்சான். என்னன்னு சொன்னால் இப்போ வந்து நம்மளும் ஒரு சின்ன உதவியாக வந்திருக்கிறேன்.
ம்
இந்த சின்ன உதவி ஒன்று இருக்கு, அந்த உதவியை இந்த ஆரன் அது ஒரு வீடியோக்காக அந்த உதவியை தாரது. இப்போ உறவுகள் எல்லாரும் பார்த்து இந்த புள்ளோட நிலைமையை பார்த்து இது செய்வாங்க சரியா.
ம்
அதே நேரத்தில் உங்களோட ஃபோன் நம்பரையும் உங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் தந்தீங்கன்னு சொன்னால் அவங்க உங்கள்கிட்ட விசாரித்து இப்போ ஊரில் இருக்கிறார்கள் வெளியூரில் இருக்கிறார்களும் விசாரித்து செய்வாங்க. இப்போ அந்த நிலைமையில காய்ச்சி கொள்ளுங்க அவங்களோட.
ம்
அப்படி காய்ச்சா நல்லா சரியா.
ம்
ஏன்னா இப்போ நம்மளோட கூட இப்போ இந்த கிட்னி பிரச்சனை பெரிய பெரிய வருத்தமான ஆட்கள்கிட்ட அவங்களோட அக்கௌண்ட்டை போட்டு தான் அந்த உரிய இடத்த வந்து சேர்ந்தாலும், ஏன்டா இடையில இடையில நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற இதுகளுக்கு செலவுக்கும் காசு வேணும் தானே.
செய்வாங்க.
அதுக்காக அப்படியே கதைச்சா ஏதோ உறவுகள் இருக்கு, நிறைய கலகம் இருக்கு, இங்கே நிறைய குரூப் இருக்கு, அவங்களும் கூட வழியாக செய்யலாம்.
இருக்கு செய்வாங்க.
இப்போ ஒரு 50 100 ஒரு ஆள் போட்டாருண்டா அந்த பிள்ளைக்காக வந்து சேரும்.
இப்போ பேசுகிறதுக்கு தயக்கம். இந்த என்னண்டு இப்போ இளம் ஒரு புள்ள வளர்ந்த புள்ளன்னு சொன்னால் அந்த வீடியோவில் நான் எடுக்கிறதும் இல்லை, எடுக்கிறதும் இல்லை. ஏன்னு சொன்னால் உறவுகளுக்கு காட்டணும் என்ன என்ன மாதிரி. நம்ம சும்மா தனியாக கதைச்சி வீடியோ போட்டால் நம்பிக்கை இல்லாத மாதிரி போயிருந்தானே.
போயிடும்.
அதுக்காக ரெண்டு பேர முகத்தையும் மறைக்கேன், சரியா?
சரி.
ஏதோ நம்பிக்கையில் ஒரு சின்ன உதவியை தாரன். அந்த உதவியை பார்த்து நீங்கள் சொல்லி உறவுகளுக்கும் என்ன சொல்ல விருப்பம் பண்ணாம நீங்கள் ரெண்டு வசனம் சொல்லு, சரியா? மவளூர் நாகபுரம் அவங்களோட உதவி, சரியா? இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்து போட்டு மற்றது 10,000 மிதி இது நான் தரேனே.
10,000.
இது என்னன்னு சொன்னால் இப்படியான பிள்ளைகளுக்கு செய்யணும் என்றதுக்கு தான்.
சரி.
அதே மாதிரி உறவுகளும் செய்யட்டும், சரியா? எதுவும் சொல்ல விருப்பம் அவங்களுக்கு இந்த உதவிகளையும் இந்த பிள்ளைக்கு அவங்களோட தங்கச்சியானே உறவுகள்கிட்ட காய்ச்சி பாருங்க.
சரி. அவங்க இந்த காசு தந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி சொன்னப்ப இந்த காசு ஊசி வாங்குறவங்க கிழமையில் 1500 ரூபா அந்த ஊசி.
ஊசி 1500 ரூபாண்ணே.
ஒரு மாசத்துல 4 தரம் அந்த டயாலிசிஸ் ஊசி வாங்கி போகிறாங்க. இல்லாட்டி அங்கே வாங்கணும்.
ம். கதைக்கு அவ்வளோ கதைக்கு ஏழு அமெரிக்கு என்ன செய்கிற மச்சான்? அவங்களுக்கும் இப்படி சின்ன ஒரு தொகைக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. இப்படி இருக்கி உறவுகள் இருக்கி, கவலைப்படக்கூடாது தங்கச்சி, யோசிக்கக்கூடாது. யோசிக்காமல் உறவுகள் இந்த வீடியோ பார்த்தா கிடைக்கும், சரியா? ஏதோ இந்த வருத்தத்தை சரி பண்ணணும். நம்மளோட உறவுகள்ற கையில் இருக்கி அவங்க எல்லாரும் ஷேர் பண்ணாங்க மச்சான். ஷேர் பண்ணா தங்கச்சி கிடைக்கும், கவலைப்படக்கூடாது. ஏன்னு சொன்னால் இது நமக்கு நம்மளை வீடியோ எடுக்காங்களே, நம்மளை போட்டு என்ன கிடைக்க போகுது என்று நினைக்கக்கூடாது. நீ கடவுளை மட்டும் நம்பு, கைக்குள்ளே இருக்கி நம்மளோட உறவுகள் இருக்காங்க. எல்லாரும் அதை பார்த்தாங்கன்னு சொன்னால் ஷேர் பண்ணுவாங்க இந்த வீடியோ. ஏதும் உங்களோட சின்ன ஒரு வார்த்தையை ஒன்று சொன்னாயா ஏற்றுக்கொள்ளுவாங்க. உங்கள் உதவியை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு 40 லட்சம் ரூபா செய்தால் அந்த இன்னொரு பாட்டிகிட்ட கதைச்சிருக்கீல்ல, அது மூலமாக கிடைக்கும். நீ நம்பிக்கையோட அந்த உறவுகள்கிட்ட சொல்லு.
ஹாஸ்பிட்டலால் செய்கிறேன்னு சொன்னால் 40 கேட்டிக்காங்க. ப்ரைவேட்டாக செய்கிறேன்டா 80 கிட்ட முடியுமென்னு சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணு.
நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். நான் கூட மட்டக்களப்பு மாவட்டம் மச்சான். இந்த கிட்னிக்காக உதவி கேட்குறாங்க, பெரிய ஒரு சந்தோஷம். இந்த மதன் ஜெயராணி குடும்பம் இந்த உதவியை அவங்களுக்கு கொடுத்ததும் அதோட நம்மளும் என்னால் முடிஞ்ச உதவியையும் கொடுத்துருக்கேன் மச்சான். பெரிய ஒரு சந்தோஷம். அதே மாதிரி நீங்களும் இந்த ஊரில் இருக்கிற ஆட்களும் வெளியூரில் இருக்கிற ஆட்களும் சின்ன சின்ன உதவியை கொடுத்தீங்கன்னு சொன்னால் மச்சான் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் அதில் போடுற மச்சான் மென்ஷன் பண்ணி நீங்கள் அவங்களோட தொடர்பு கொண்டு இந்த உதவியை செய்யுங்க மச்சான். உதவி செய்யும் போது நீங்களும் மற்ற மற்ற உறவுகளுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். ஏன்னா அந்த சீக்கிரமாக இந்த பிள்ளைக்கு செய்யணும்னு சொல்லி ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்கிறாங்க டாக்டர்மார். அதுக்கேற்ற மாதிரி இந்த புள்ள எப்படியா நல்லபடியாக வந்துடணும். உங்களோட கையெல்லாம் இருக்கு மச்சான்.